நாளை ஜூலை 21 ஏகாதசி. இந்த ஒரு ஏகாதசியில் நாம பெருமாளுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை கூறினால் போதும், நம்மளுடைய தலையெழுத்து மாறிவிடுமாம். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இனி நமது வாழ்க்கையில் வர இருந்தாலும் அதனை பெருமாள் தடுத்து நிறுத்தி நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பாராம். இதுவரை எத்தனையோ கஷ்டங்களும் எத்தனையோ அடிகளும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்த்திருப்போம். அது அனைத்திற்குமே ஒரு புண்ணியத்தை தேடி வகையில் இந்த ஏகாதசியானது அமர்ந்திருக்கிறது. எனவே இந்த ஏகாதசியில் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம பெருமாளை நினைத்து கூறி வந்தால் போதும். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் காலையில் அல்லது மாலையில் தான் கூற வேண்டும் என்று கிடையாது. உங்களுக்கு எப்பொழுது நேரம் இருக்கிறதோ, காலையிலோ மாலையிலோ அல்லது இரவில் தூங்குவதற்கு முன்பாக கூட நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை கூறினால் போதுமானது. இருந்தாலும் நாளை நாளான ஏகாதசி முடிவதற்குள் இந்த ஒரு மந்திரத்தை குளித்து சுத்தபத்தமாக வீட்டில் எந்த விதமான அசைவ செயல்களும் செய்யாமல் சுத்தபத்தமாக இருந்து இந்த ஒரு மந்திரத்தை உங்களுடைய உள்ளங்கைகளை பார்த்து கூற வேண்டும். இப்படி கூறினோம் என்றால் நம்மளுடைய தலையெழுத்து மாறி நமக்கு வர இருக்கும் பிரச்சனைகளிலிருந்து பெருமாள் நம்மை காப்பாற்றி வைப்பாராம். அவ்வளவு சக்தி இந்த ஏகாதசி நாளில் இந்த ஏகாதசிக்குரிய இந்த ஒரு மந்திரத்தில் இருக்கின்றது. எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் கூறுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை பக்தர்களுக்கு அறிவுறுத்திய அந்த கடவுள் யார் என்று பார்த்தோம் என்றால், நடமாடும் தெய்வமாக நின்று எத்தனையோ பக்தர்களுக்கு எத்தனையோ விதமான பரிகாரங்களை கூறிய Maha periyava அவர்கள்தான் இந்த ஒரு பரிகாரத்தை அவருடைய பக்தருக்கு கூறியிருக்கிறார். எனவே அது என்ன மந்திரம், அதை நாம் எப்படி கூற வேண்டும் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். Maha periyava அவர்கள் அடிக்கடி சொல்லுவது, அனைவருக்குமே மந்திரங்கள் தெரிந்திருக்கும். இருந்தாலும் அந்த ஒரு மந்திரத்தை எந்த ஒரு நேரத்துல எப்படி எப்படி அமர்ந்து கொண்டு கூறணும், என்னென்ன செயல்களை எல்லாம் நாம் மந்திரங்களை கூறும் பொழுது செய்யக்கூடாது, இதையெல்லாம் தெரிந்தால் மட்டுமே நாம் கூறுகின்ற மந்திரத்தின் சக்தியானது நமக்கு கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும். இல்லை என்றால் நாம் கூறும் மந்திரத்தால் நமக்கு தேவையில்லாத கெடுதல்கள் ஏற்படும் என்பது போல் Maha periyava அவருடைய பக்தருக்கு கூறியிருக்கிறார். முதல்ல மந்திரத்தை ஜெபிக்கும் போது நம்ம பின்பற்ற வேண்டியவை என்னன்னா, நம்ம எப்படி உட்கார்றோங்கிறதுல முதல்ல இருக்கு. மந்திரத்தை ஜெபிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட ஆசனத்துல நம்ம உட்கார்ந்து அந்த ஒரு மந்திரத்தை நம்ம கூறணும். அதாவது இரண்டு ஆசனங்கள் இருக்கிறது. ஒன்று பத்மாசனம், இல்லைன்னா சுகாசனம் போன்ற ஆசனங்கள்ல அமர்ந்துதான் நம்ம மந்திரங்களை ஜெபிக்கணும். இரண்டாவது, ஏதாவது ஒரு திசையை நோக்கி நம்ம அமர்ந்து கொள்ளணும். அந்த திசையானது கிழக்கு திசையாக இருக்கணும். அப்படி கிழக்கு திசையில சூரியன் வந்து உதிக்கும். அப்படி சூரியன் உதிக்கின்ற அந்த ஒரு திசையை பார்த்து நம்ம அமர்ந்து கொண்டு அதற்கப்புறமா மந்திரங்களை கூறணும். மூணாவது, மனதை ஒருநிலைப்படுத்தி மந்திரங்களை கூறணும். எந்த விதமான மனதுல எந்த விதமான தடங்கல்களும் எந்த விதமான சிந்தனைகளும் இல்லாம நம்ம மந்திரங்களை கூறணும். தியானம் போன்ற பயிற்சிகள் மூலம் மனதை ஒருநிலைப்படுத்தி அதற்கு பிறகு நீங்கள் மந்திரங்களை கூறுங்கள். கட்டாயம் அந்த மந்திரங்களின் மூலம் உங்களுக்கு அதிக அளவில் வெற்றியானது உங்களை தேடி கொடுக்கும். மந்திரத்தை நீங்க கூறும் பொழுது உங்கள் உடல் மனம், உங்களுடைய உடலும் மனமும் தூய்மையா இருக்கணும். அவங்களோட உடல்லையும் மனதையும் எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் இருக்கவே கூடாது. மந்திரத்தை நம்ம முழுமையா பக்தியுடன் நம்பிக்கையுடன் ஜபித்தோம் என்றால் நம்ம வேண்டியது நமக்கு கிடைத்து விடுமாம். எனவே இதையெல்லாம் பின்பற்றி நீங்கள் மந்திரத்தை கூற வேண்டும். நீங்கள் எதையெல்லாம் செய்யக்கூடாது, மந்திரத்தை நீங்கள் கூறும் பொழுது செய்யக்கூடாதவைங்கன்னு சில இருக்கு. மனசை அலப்பாய விடக்கூடாது. வேறு ஏதாவது ஒரு சிந்தனையில வச்சுட்டு உங்களுடைய மனசை அலப்பாய விட்டுக்கிட்டு நீங்க மந்திரத்தை கூறுனீங்கன்னா அதனால எந்த ஒரு பயனும் இல்லாம போயிருமா. அதே மாதிரி தூய்மையின்மையா இல்லாம இருக்கக்கூடாது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தூய்மை இல்லாம நம்ம மந்திரங்களை கூறுனா அதனால நமக்கு கெடுதல்கள் தான் ஏற்படுமா. அவசரப்படாம மந்திரங்களை பொறுமையா கூறணும், நிதானமா மந்திரங்களை கூறணும். எந்த ஒரு அவசரமும் இல்லாம எதை பத்தியும் சிந்திக்காம மந்திரத்தை கூறும் பொழுது மிகவும் பொறுமையுடனும் உச்சரிப்பு சரியாகவும் இருந்து கூறணும். இல்லைன்னா அதனால நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தான் ஏற்படுமோ. அதே மாதிரி இந்த ஒரு மந்திரத்தை கூறுனா அந்த ஒரு மந்திரத்தினால நமக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம நினைத்தது நடக்குமா நடக்காதா என்று என்பது போல் நீங்கள் யோசிக்காம இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறணும். இதை மட்டும் நீங்க பண்ணுங்க, கட்டாயம் நீங்க கூறுகின்ற மந்திரத்தால் உங்களுக்கு அதிக அளவில் பயனானது கிடைக்கும். நம்ம Maha periyava அவர்கள் கூறிய அந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இதுதான். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறும் பொழுது உங்களுடைய உள்ளங்கைகளையோ அல்லது கிழக்கு திசை நோக்கியோ அமர்ந்து கொண்டு கூறலாம். அந்த ஒரு மந்திரம் இதுதான். இதை ஒரு பேப்பரிலோ அல்லது உங்களுடைய மொபைலிலோ ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பார்த்தோ அல்லது பார்க்காமலோ கூறலாம், அது உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றது. இருந்தாலும் இதனை கூறும் பொழுது எந்த விதமான பிழைகளும் இல்லாமல் கூறினாலே போதும். ஓம் கேசவாய நம, ஓம் நாராயணாய நம, ஓம் மாதவாய நம, ஓம் கோவிந்தாய நம. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த 4 வரி மந்திரத்தை நீங்களும் உங்களுடைய வீட்டில் வைத்து பெருமாளை நினைத்து கூறுங்கள். வீட்டில் வைத்தோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கோ சென்று இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறுங்கள். கட்டாயம் இதனால் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியானது கிடைக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்தில் இருக்கின்றது. எனவே நீங்களும் இதனை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்குமே இந்த ஒரு மந்திரத்தை கூறி அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் Maha periyava அவர்கள் அவருடைய பக்தர்களுக்கு அறிவுறுத்திய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதனை செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் எண்ண முடியாத அளவிற்கு மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் உங்களுடைய தலைவிதி மாற்றங்கள் நன்றாகவே மாறிவிடுமாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்தான் இது. எனவே நீங்களும் தவற விடாமல் இந்த ஒரு மந்திரத்தை காலையிலோ மாலையிலோ அல்லது இரவிலோ தூங்குவதற்கு முன்பாக எப்பொழுதாவது ஒரு முறை மட்டும் கூறிவிடுங்கள். இப்படி கூறி அதற்கப்புறம் உங்களுடைய வேலையை நாளை நாளில் நீங்கள் தொடங்குங்கள். அந்த ஒரு வேலையானது கட்டாயம் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாளாகத்தான் நாளைய நாள் உங்களுக்கு இருக்கப் போகிறது.
எனவே நாளைய நாளில் இந்த ஒரு மந்திரத்தை எந்த ஒரு வேலை வந்தாலும் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூற மறந்து விடாதீர்கள். அப்படி கூற மறந்து விட்டீர்கள் என்றால் நாளை நாளை நீங்கள் தவற விடுவீர்கள். மறுபடியும் இந்த ஒரு நாளானது எப்பொழுது வரும் என்று கூற முடியாது. எனவே முடிந்த அளவிற்கு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூறுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை எத்தனை முறைகள் கூற வேண்டும் என்கிற ஒரு சந்தேகம் அனைவருக்குமே இருக்கும். ஒரு மண்டலம் என்கிற எண்ணிக்கையில் 48 அல்லது ஒரு மண்டலத்துக்கு கீழே என்கிற எண்ணிக்கையில் 21, இந்த எண்ணிக்கையில் மட்டும் நீங்கள் அந்த மந்திரத்தை கூறுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மீது வெற்றியானது நடக்கும். இது Maha periyava அவர்கள் அருளிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதனை செய்து வாழ்க்கையில் பயன்பெறுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.